Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. சிக்கினான் சீமான், இப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம். செதைச்சி விட்டான் ஒரு பையன். உண்மை வெளியே வந்துவிட்டது. தனது குழந்தைகளை, இளம் பருவத்து மாணவ மாணவிகளை மாடு மேய்க்கச் சொல்வதற்கும் வயல்காட்டில் உழுது பிழைக்கச் சொல்வதற்கும் பிழைப்பாகவே ஐந்து லட்ச ரூபா வாடகை கொடுக்கக்கூடிய ஒரு வீட்டில் உட்கார்ந்து கொண்டு ஒருத்தன் பேசிக்கொண்டு இருக்கிறான். அதைத்தான் இந்த காணொலியில் நான் பேச போகிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் தோழர்களே. யாராவது ஒரு பத்து பேருக்கு இந்த செய்தி தெரிந்து இதன் மூலமாக நீங்கள் ஒரு விழிப்புணர்ச்சி அடைந்தால் நான் என் தொண்டைக்குழியிலிருந்து பேசக்கூடிய இந்த மூச்சு காற்றுக்கு உயிர் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவ்வளோதான் செய்தி. போலிகளை பார்த்து ஏமாந்து விட வேண்டாம். ஈழப்பிரச்சனைகளை பேசக்கூடிய ஈனப்பயல்களை நீங்கள் நம்ப வேண்டாம் என்பதற்காகத்தான் சொல்லுகிறோம். அந்த காலத்தில் நாங்கள் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் சொன்ன விஷயம் இன்றைக்கு அம்பலப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது தான். சிதைத்து போய் நிற்கிறான். அப்படியே இப்போ துண்ணூறு இல்லாமல் குங்குமம் இல்லாமல் இந்த சீமானை நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ யாருன்னா கருப்பு சட்டை போட்டு பெரியாரும் அண்ணாவும் இனத்தை காக்க வந்த காவல் தெய்வங்கள் என்று பேசிய இந்த வாய்தான் இளைஞர்களையும் இளை மாணவர்களையும் வேலைவாய்ப்புகளையும் கல்வியிலையும் முன்னேறிய தமிழ்நாட்டிற்கு அடிப்படை விதை போட்டவர்கள் பெரியாரும் அண்ணாவும் என்று பேசிய வாய் இன்னைக்கு என்ன பேசுது தெரியுமா? ஒரு பையன் கேட்குறான். ஒரு கூட்டம், ஒரு அரங்கு கூட்டத்தில் விவாத நிகழ்ச்சியில் இருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் மாதிரி ஒரு அகாடமியில் உட்கார வச்சு அவனை பேசுகிறாங்க. அங்கே போய் இவன் பேசுகிற அந்த ராஸ்கல், நீங்கள் ஏன் படித்து வீணாக போறீங்கிற பொருளில் தான் அவன் பேசுகிறான். நீ ஐஏஎஸ் ஆகி என்ன செய்ய போகிறங்க, நீ ஐபிஎஸ் ஆகி நீ என்ன செய்ய போகிற, கலெக்டர் ஆகி என்ன செய்ய போகிறன்னு சொல்லி கேட்குறான். தன் தாயோட தாலியை அடகு வைத்து தந்தையோட ரத்தத்தை வாழ்நாள் முழுவதும் உழைத்த பழத்தை கெட்டி படிக்க வைக்கிற பையங்களை மூளை செலவை செய்து மூளையில் உட்கார வைக்கக்கூடிய வேலையை இந்த கபோதி பையன் தலைவர் என்கின்ற பெயரில் செய்கிறான் என்கிறது தான் செய்தி. இது நம்ப முடியாது, நீங்கள் பேசுகிறது நம்ப முடியாது. ஏன்னா நடந்துச்சு. அந்த பையன் கேட்குறான், ஐயா நீங்கள் அண்ணே நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, எங்களையெல்லாம் படித்து வேலைக்கு போகிறவங்கெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே ஊருக்கு போங்க, ஊரில் போய் வயக்காட்டில் போய் விவசாயம் பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நியாயமானுங்க. இதுதான் அந்த பையன் கேட்குறாங்க. நான் அந்த காணொலியெல்லாம் போட முடியாது, போட்டால் வந்து அதில் ஏதாவது தடை எதுவும் வருதா அப்படிங்கிறது நிறைய சிக்கல் இருக்குங்கிறதுனால எனக்கு தெரியாது தோழர். அதனால் இல்லைன்னா நான் போட முடியும். எனக்கு அந்த அளவுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த காப்பிரைட் ப்ராப்ளம்லாம் சிக்கல் இருக்குது. இல்லைன்னா என்னால் போட முடியும். அது விளைவுகள் நமக்கு தெரியாது. அப்படியே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, நீ படித்து என்ன செய்ய போகிறேன்னு கேட்கான்.
நீ இன்ஜினியர் ஆகி என்ன செய்ய போகிறீங்க? தம்பி தம்பி நீ படித்து என்ன செய்ய போகிற? நீ கலெக்டராகி என்ன கிழிக்க போகிறேன்னு கேட்குறான். நானாக இருந்தான்னா காலில் இருக்கக்கூடிய செருப்பை கலட்டி மேடையை நோக்கி எறிந்திருப்பேன் நான். அந்த பையன் செய்யலை, அது ஒன்று தான். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய தோழர்கள் தவறாக நினச்சிக்கிடக்கூடாது. செஞ்சிருக்கணும் செஞ்சிருக்கணும் அவனை வந்து ஒரு அகாடமியில் லட்சக்கணக்கில் பணம் கட்டி படிக்க போகிறதில்ல, நீ கலெக்டராகி என்ன செய்ய போகிற? சோத்துக்கு நீ என்ன செய்ய போகிற? டேய் நீ நீ சோத்துக்கு என்ன செய்கிற? அதைத்தான் கேட்க. நீ சோத்துக்கு என்ன செய்கிற? உன் பிள்ளைய நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? உன் பிள்ளைய நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? பத்து லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்து அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் அகாடமியில் படிக்க வைக்கிறியா, படிக்க வைக்கலையா? நான் ஏன் நீ ஏன் உன் பிள்ளைய நீ படிக்க வைக்கிற? அமெரிக்கன் காலேஜ் தமிழ் தேசியம் பேசுகிற பன்னாட நீ இங்கிலீஷ் ஸ்கூலில் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் வருஷத்துக்கு பத்து லட்சம் இருபத்தைந்து லட்சங்கள் செலவழித்து இன்னொருத்தன் பிள்ளையவும் இவனுக்கு பிறந்த பிள்ளைன்னு நம்பக்கூடிய ஒரு பையனையோ இவன் படிக்க வைக்கான். நம்ம பிள்ளைகளை வயக்காட்டுக்கு போங்கங்கிறான். மேடையில் சொல்கிறாங்க, மேடையில் சொல்ல எப்படி நாம் கண்டிக்காமல் இருக்க முடியும்? நம்ம கமெண்ட்ஸில் வந்து புரியாத தொழில் தம்பி புரியுங்க. என்றாவது யாருக்காவது இந்த காணொலி போகும், ஏன்டா இந்த ஆள் கத்துறாங்கிற மாதிரி நினைக்க. எத்தனையோ தோழர்கள் பேசுகிறாங்க, எத்தனையோ தோழர்கள் கத்துறாங்க. அந்த பங்கி நானும் செய்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பேசுகிறேன். நான் ஒரு அயோக்கியன். நூறாண்டு காலம் தன் தாய் தந்தையின் பிடியில் இருந்து மாணவர்களையும் குழந்தைகளையும் இழுத்து கொண்டு வந்து, பெண்களையும் சமயக்கட்டிலிருந்து இழுத்து கொண்டு வந்து கல்லூரிகளுக்கும் யூனிவர்சிட்டிகளையும் கொண்டு போய் சேர்த்து எப்படியாவது படித்து தப்பிச்சு பாஸ் ஆகி ஓடி போயிடும் அப்படின்னு பேச வைக்கக்கூடிய துணிச்சலையும் தகுதியும் கொடுத்தக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகிறேன் என்ற பெயரில், பேரறிஞர் அண்ணாவை இழிவுபடுத்துகிறேன் என்ற பெயரில் கட்சியை நடத்தி கொண்டு தனது கட்சிக்கு கொள்கை என்னவென்று பேசாமல், அரசியல் உள்ளே வராமல், ஓட்டு என்று எவனிடம் கையேந்தாமல், சுயமரியாதை என்ற சொல்லுக்கு தனிப்பெரும் தலைவனாக தனி ஒரு மனிதனாக வாழக்கூடிய தந்தை பெரியாரை பார்த்து நீ பேசுகிறாய் என்று சொன்னால் நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? எங்கள் பிள்ளைகளை படிக்க வச்சு வேலைக்கு போய் நல்ல பெரிய வேலையில் பார்க்கணும், சோத்துக்கு என்ன செய்வீங்க நீங்கன்னு கேட்கணுன்னா பாப்பான்ட்ட போய் பேசுடா, பாரதி விழாவில் போய் பேசுனே இல்லை, அவங்கிட்ட போய் பேசு. எல்லாம் சர்க்கு துண்டு போட்டு பட்டு வேட்டி கட்டி தாடி வளர்த்து குங்குமமும் நாமமும் போட்டு வந்திருக்கிறியே, நீ தின்ன சோறு உனக்கு செரிக்குமா? நீ எல்லாம் போய் வயக்காட்டில் போய் உழுதான்னு உழைச்சி பிழைத்தான்னு கேட்க துப்புள்ளாத நீ எங்களுடைய பிள்ளைகளை பார்த்து நீ வந்து ஏன் படிக்க போகிற, சோத்துக்கு என்ன செய்வேன்னு நீ கேட்குறியே?
அப்போது துணிச்சல், அதிகார துணிச்சல். நம்ம இப்படியெல்லாம் பேசுகிறது பார்த்தா நம்ம சேனல் கூட இது பிரச்சனை வரும். ஏன் பேசாமல் எப்படி இருக்க முடியும்? என் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன், என் பிள்ளை படிச்சிருக்கிறான், என் பிள்ளைகள் கூட படிக்கிற அத்தனை பிள்ளைகளும் சேர்ந்து இங்கே என்ன நாங்கள் மூட்டை தூக்கணுமா? அது கேட்குறாங்க. குலத்தொழில் இல்லை. அப்போ அந்த பையன் கேட்குற அழகான ஒரு கேள்வி கேட்டான். அப்போ நீங்கள் குலத்தொழில் பார்க்க சொல்கிறீங்களோ குலத்தொழில் அப்படின்னு சொல்லி கேட்கான். அவன் டேய் அப்படின்னு சொல்லி மானங்கெட்ட நாய் மானங்கெட்ட நாய் சிரிச்சிட்டு என்ன சொல்கிறான் தெரியுமா? அது குலத்தொழில் இல்லை, குலசாமி தொழிலுங்க. இதைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம், இதைத்தான் பெரியார் கண்டிக்கிறார். உன் முன்னேற்றத்தை உன் முன்னேற்றத்தை உன் கல்வியை கடவுள் பெயரால் பறிக்கக்கூடிய அந்த அயோக்கியத்தனத்தை கேள்வி கேட்டு தன்னிடம் இருக்கக்கூடிய கைத்தடியை எடுத்து அடித்து நொறுக்கிய பெருமகன் தந்தை பெரியார் என்பதனால் தந்தை பெரியாரை குறிவைத்து இவர்கள் எல்லாரும் காய் நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போமா? நீ யார்ரா சுடுகாட்டில் வந்து படுத்து கிடந்தத? நீ யார்ரா? இப்போ உனக்கு இங்கே என்னடா புடுங்குற வேலை? உன்னுடைய குலத்தொழில் என்னடா? குலச்சாமி தொழில் என்னடா? நீ அந்த தொழிலை போய் நீ பார்க்கலாம்லடா. உன் பிள்ளைய நீ ஏன்டா ஸ்கூலுக்கு படிக்க வைக்கிற? உன் பிள்ளைய ஏன்டா நீ வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க வைக்கிற? குலத்தொழில் பார்க்க நீ அனுப்பலாம்ல என்னடா கேட்போம்ல. இதை நான் கேட்க விட்டால் என் பிறப்பு பாழாகிவிடும், என்னுடைய பிறப்பு பாழாகிவிடும். நாங்கள் உழைக்கிற தலைவர்கள் இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். சமத்துவம் வேண்டி, மது ஒழிப்பினை வேண்டி, இளைஞர்கள் போதையின் பிடியில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் எண்பத்தி மூன்று வயதில் ஒரு தனி ஒரு மனிதனாக தன்னை ஒரு தலைவன் என்று கூட நினைத்து கொள்ளாமல் பிறக்கும் போதே பெரும் கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்து தங்கச் சங்கில் பால் குடித்த ஒருவன் தெருவில் நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. நாளாவது ஒரு பத்து பேர் மனம் மாறாதா என்பதற்காக சோத்துக்கு வழி இல்லாமல் சுடுகாட்டில் படுத்து கிடந்த நாய் அற்பனுக்கு வாழ்வு வந்ததைப் போல் காசுக்கு குறைப்பதைப் போல பேசுவதற்கு எவனோ ஒருவன் எழுதி கொடுத்ததை நீ பார்த்து பேசி எங்கள் பிள்ளைகளை பார்த்து நீ கேட்க வந்துட்டியே, அதை நாங்கள் கேட்கணுமா பார்க்கணுமா? நாங்கள் எப்படி நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அதற்காகவா திராவிட இயக்கம் இந்த அளவு உழைத்தது? நாங்கள் அந்த காலத்திலே ஔவையார் பேசினார், பிச்சை புகினும் பிச்சை புகினும் கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது உன் பிள்ளையை படிக்க வையின்னு சொல்லக்கூடிய தமிழ் குடியில் பிறந்து வளர்ந்து நாங்கள்லாம் முன்னேறி இடைப்பட்ட காலத்தில் எங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி கல்லூரிக்குள் உள்ளே செல்ல விடாமல் பாடசாலைக்கு உள்ளே செல்ல விடாமல், அப்படியே பாடசாலை காதில் கேட்டால் ஈயத்தை ஊற்றி கொடுமைகளெல்லாம் நாங்கள் தப்பி வந்து அப்படி பேசிய தலைவர்களை புறக்கணித்த போதெல்லாம் அதிலிருந்து மீட்டு எடுத்து இன்று அரசியலை கைப்பற்றி, ஆட்சியை கைப்பற்றி, அதிகாரத்தை கைப்பற்றி எங்களுக்கான சட்டங்களை நாங்களே இயற்றக்கூடிய ஒரு சூழல் உருவாகிற நேரத்தில் உன்னை போன்ற தெரு நாய்களை விட்டு குலைக்க விடுகிற வேலையை அந்த காலத்திலும் செய்தான், இந்த காலத்திலும் செய்தான். எங்களுக்குள்ள ஒரு பெரிய பெரிய கஷ்டமே எதுவுமே கிடையாது. தம்பி அந்த கைத்தடியை கொண்டா அப்படின்னு சொல்லி பார்த்தா பெரியாரின் கைத்தடி போதும். உங்களை போன்ற ஆயிரம் ஈராயிரம் ஆண்டுகள் பிற்போக்குவாதிகளை உங்களை பின்னோக்கி எடுத்து செல்வதற்காக இல்லை, ஓம் பிள்ளையவும் ஓம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளையும் உன்னிடம் சிக்கி தவிக்கக்கூடிய உன்னுடைய பெண்டா பொண்டாட்டி அம்மா தாய் தகப்பனையும் காப்பாற்றுவதற்காகத்தான் எங்களுக்கு வச்சு. நீ அப்படிப்பட்ட தலைவர்களை நீங்கள் இழிவுபடுத்தி நீ வந்து பிள்ளைகளை வந்து படிக்கக்கூடாது, உனக்கு எதுக்கு விவசாயம் போ, சோத்துக்கு பதிலாக நீ என்ன திம்ப, நீ என்னத்தை உற்பத்தி, நீ என்ன திம்பியோ அதுதான் அவங்க திம்பாங்க. பேசுகிறதுக்கு கஷ்டமாக இருக்குல்ல, உன்னை பற்றி பேசினா கஷ்டம் இருக்குல்ல, உங்கள் ஆத்தா உங்கள் அப்பனை போய் வயக்காட்டுக்கு அனுப்பு, நீ நீ நூறு நாள் வேலைக்கு நீ இன்னமும் நீ அஞ்சு லட்ச ரூபா வீட்டில் இருந்துக்கிட்டு பெற்ற தாயை நூறு நாள் வேலைக்கு அனுப்புகிற ஒரு நாய் பேசக்கூடிய ஒரு புத்திமதி எப்படிடா இருக்கும் எங்களுக்கு? பெத்த தாயை நூறு நாள் வேலைக்கு போய் நீ அனுப்புகிற, நீ எல்லாம் ஒரு தலைவன், நீ போய் எங்கள் பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிற. ஆனால் உன்னை கூப்பிட்டு பேச வச்சிருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம் இருக்கு பாரு, யார் இருப்பா? உன் கூட சேர்ந்த குப்பைகள் தானே இருக்கும். நல்ல கேள்வி அந்த மாணவன் கேட்டான். ஒரு நாள் ஒரு பொழுது இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சலை பெரியாரின் கைத்தடியும் பேரறிஞர் அண்ணாவின் வாய்மையும் கொடுக்கும். நீ பேசுகிற பேச்சுக்கு இடையிடையே என்னை போன்ற ஆள்களும் நாங்களும் பேசுவோம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு எது நியாயம் என்று படுகிறதோ தோழர்களே, ஒரு பத்து பேரிடம் இந்த காணொளி போய் சேர்ந்தால் நான் பெருமைப்படுவேன். தோழர்களே, திருந்துங்கள். இந்த மாதிரி புறம்போக்கு அரசியல்வாதிகளை புறம் தள்ளுங்கள். அது ஒன்று தான் என்னுடைய கோரிக்கை தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.